இதுக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? உங்களை அல்லாஹ் ஒரு நாளைக்கு நாசமாக்காம மௌத்தாக்க மாட்டார். இன்று மீடியா என்று வைத்துக்கொண்டு இன்று மீடியா என்று வைத்துக்கொண்டு சில புத்திசாலிகள் மற்றவர்களை பத்தி பேசுறது. உலகத்துல ஆக கெட்டவன் தான் மற்றவங்களை பத்தி பேசுறவன். ஆக கெட்டவன் அவன். அவன் நீங்க அவனுக்கு என்ன ஜுப்பா போட்டு வச்சாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய தாடி வளர்த்திருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய பேஸ் கவர் கட்டிருந்தாலும் சரி, அவன் ஆக கெட்டவன். இதை மறந்துடாதீங்க. மற்றவர்களுடைய நலவை பேசுறவன் தான் ஆக சிறந்தவன். ஏனென்றால் உலகத்தில் குறை இல்லாதவர்கள் யாரும் இல்லை. பணம் சேர்க்க இயலாதா? பணம் சேர்க்கலாம். ஆனால் இந்த பணத்தில் நான்கு கடமைகள் இருக்குது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸ அல்லதி ஜமஅ மாலன் வஅத்தத يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய சூரா சூரத்துல் ஹுமஸா. சூரத்துல் ஹுமஸாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காஃபீர்களுடைய சில தன்மைகளை அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். மோசமானவர்களுடைய சில தன்மைகளை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். ஏன் அல்லாஹ் இந்த தன்மைகளை தெளிவுபடுத்துகிறான் என்றால், இந்த மோசமான தன்மைகளை விட்டும் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டிதான். இதிலே குர்ஆனிலே மூன்று சூறாக்கள் இருக்கிறது. அதாவது அந்த மூன்று சூறாவுடைய ஆரம்பமும் நாசத்தை கொண்டு தொடங்கக்கூடிய சூறா. இந்த வேலையை செய்தால் உங்களுக்கு நாசம்தான், இந்த வேலையை செஞ்சீங்கண்டா உங்களுக்கு நாசம்தான் என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்கள் குர்ஆன்ல இருக்கு. அதுல முதலாவது சூரா சூரத்துல் முத்தஃபிஃபீன். வயலுல் லில் முத்தஃபிஃபீன் அளவு நிறுவையில் மோசம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாசம்தான். இரண்டாவது சூரா தான் இந்த ஹுமஸா. வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. மற்றவர்களுடைய குறைய பேசி திரியக்கூடியவர்களுக்கு நாசம்தான். மூன்றாவது சூரா தான் சூரத்துல் மசத். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். அபூ லஹப் நாசமாகட்டும், அவனுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும், அவன் நாசமாகி விட்டான். இந்த மூன்று சூறாக்களும் எவ்வாறு தொடங்குது? நாசம், நாசம், நாசம். இதிலே இந்த சூரத்துல் ஹுமஸா மிக முக்கியமான சூரா. வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. அல்லாஹ் தொடங்குகிறான், வயல் நாசம் உண்டாகட்டும். யாருக்கு? லிகுல்லி ஒவ்வொருவருக்கும், ஹுமஸத்தில் லுமஸா. ஹுமஸா லுமஸா என்றால் மற்றவர்களுடைய குறைகளை பேசி திரியக்கூடியவர்கள். உலகத்துல ஆக கெட்டவன் தான் மற்றவங்களை பத்தி பேசுறவன். ஆக கெட்டவன் அவன். அவன் நீங்க அவனுக்கு என்ன ஜுப்பா போட்டு வச்சாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய தாடி வளர்த்திருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய ஃபேஸ் கவர் கட்டிருந்தாலும் சரி, அவன் ஆக கெட்டவன். இதை மறந்துடாதீ. யாரு இந்த கொசுட வேலை பார்க்கிறவன்? மற்றவர்களுடைய நலவை பேசுறவன் தான் ஆக சிறந்தவன். ஏனென்றால் உலகத்தில் குறை இல்லாதவர்கள் யாரும் இல்லை. மலக்குகளாக இருக்கணும், குறை இல்லைண்டா. ஒரு மனிதனுடைய குறையை தேடத் தொடங்கினீங்கண்டா, ஒரு மனிதனுடைய குறையை நீங்க தேடத் தொடங்கினீங்கண்டா தொண்ணூத்தொன்பது குறை தான் உங்களுக்கு வேலை. அதனால தான் அல்லாஹ் குர்ஆனிலே வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள் அல்லாஹ் சொல்லிட்டான். யாருடைய இந்த மனிதன் என்ற இந்த பேருக்குள் வரக்கூடிய ஒவ்வொருவனிடமும் குறை இருக்கு. அந்த குறையை தேடுறது எங்கட கடமை இல்லை. அந்த குறையை தேடுறது எங்கட கடமை இல்லை. அதை பேசுறதும் எங்கட கடமை இல்லை. பேசினால் தேடினால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன? வயல், உனக்கு நாசம்தான். சரி, ஒரு மனிதனுடைய குறைய நீங்க என்ன செஞ்சீங்க? சமூகத்துல அதை பரப்பினீங்க. இதுக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? உங்களை அல்லாஹ் ஒரு நாளைக்கு நாசமாக்காம மௌத்தாக்க மாட்டார். இன்று மீடியா என்று வைத்துக்கொண்டு இன்று மீடியா என்று வைத்துக்கொண்டு சில புத்திசாலிகள் மற்றவர்களை பத்தி பேசுறது பிரச்சனை இல்லை, பேசுங்க, உங்களோட ஜாப் இது, உங்களுக்கு பணம் கிடைக்குது, பேசுங்க. ஆனால் அல்லாஹ் உங்களை நாசமாக்காமல் மௌத்தாக்க மாட்டார். ஹதீஸ்கள்ல வந்திருக்கிறது, நீங்கள் வீட்டின் நடுவுக்குள் இருந்தாலும் சரியே, நீங்க வீட்டு நடுவுக்குள்ள மறைஞ்சிருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களை நாசமாக்காம மௌத்தாக்க மாட்டான். இது ஆகப்பெரிய ஒரு குற்றம் இது. அதனாலதான் இந்த சூரத்துல் ஹுமஸாவுடைய ஆரம்பம் என்ன? வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. யார் மற்றவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராகிறார்களோ, மற்றவங்களை முன்னால விட்டுட்டு பின்னால கண் ஜாட செய்தது, என்ன போறார் பாரு, என்ன போறார் இவரு, இதுவும் மோசமான செயல். இரக்கம் இருந்தா பிள்ளைகளை தடுங்க, இரக்கம் இருந்தா நண்பர்களை தடுங்க, இதை செய்யாதே. மற்றவர்களை பத்தி மட்டும் பேசிடாது. எங்களோட வீட்டுல, உங்களோட வீடு, உங்களோட வீட்டுக்குள்ள சட்டத்தை வைங்க, மற்றவர்களுடைய நலவை பேசுங்க, கெடுதியை பேசாது. உங்களோட பள்ளிவாசல் மீட்டிங் நடக்குது, உங்களோட வீட்டுல மீட்டிங் நடக்குது, மீட்டிங்ல சொல்லுங்க, மற்றவங்களை பத்தி மட்டும் பேசிடக்கூடாது, நல்லதை பேசுங்க, அவ்வளவுதான். இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்கண்டா உங்களோட பள்ளிவாசல் சிறந்த பள்ளிவாசல், உங்களோட வீடு சிறந்த வீடு, உங்களோட சமூகம் சிறந்த சமூகம். எது வரைக்கும் மார்க்கம் என்ற பெயரால் மற்றவர்களுடைய குறைகள் பேசப்படுமோ அந்த பள்ளிவாசலுக்கும் வயல் நாசம்தான், அந்த வீட்டுக்கும் வயல் நாசம்தான், அந்த மனிதனுக்கும் வயல் நாசம்தான். வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. பிறகு அல்லாஹ் சொல்றார், அல்லதீ ஜமஅ மாலன் வஅத்ததா. அவருடைய இரண்டாவது பழக்கம் என்ன தெரியுமா? பணத்தை சேர்த்து எண்ணி எண்ணி பார்ப்பார். காசை சேர்த்து என்ன செய்வார்? அல்லதீ ஜமஅ மாலன் வஅத்ததா. காசை சேர்த்து எண்ணி எண்ணி பார்க்கிறது. அப்படின்னா பணம் சேர்க்க இயலாதா? பணம் சேர்க்கலாம். ஆனால் இந்த பணத்தில் நான்கு கடமைகள் இருக்குது. முதலாவது, பணத்தில் உள்ள முதலாவது விடயம்தான் ஜகாத். வருடத்துக்கு பணத்தை சேர்த்தீங்க, உங்கள்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்குது, நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜகாத் கொடுத்துருங்க, முதலாவது. இரண்டாவது தான் பணத்தில் உள்ளது சதகா. ஜகாத் என்பது ஃபர்து, சதகா என்பது ஃபர்து அல்ல. சதகா நாளாந்தம் உங்களுக்கு செய்யலாம் சதகா. மூன்றாவது தான் ஹதியா. ஹதியா செல்வந்தர்களுக்கும் கொடுக்கலாம். அத்தரை வாங்கி கொடுக்குறீங்க, தேவையானதை வாங்கி ஹதியா மூன்றாவது. நான்காவது சகோதரர்களே, சதகா ஜாரியா அல்லது வக்ஃப். வாழ்க்கையில் ஒரு திட்டமிடணும், நான் மௌத்தாகிறதுக்கு முன்னால ஏதாவது ஒரு சதகா ஜாரியா செய்யும் அல்லது வக்ஃப் செய்யும். கனடாவிலும் இதே போன்று லண்டனிலும் உள்ள ஒரு மடத்தனமான ஒன்றுதான் கர்து ஹசனா. கர்து ஹசனா என்ற ஒரு மடத்தனமான பெயரை கனடாவிலும் யூகேயிலும் இவ்வாறான நாடுகளில் வைத்திருக்கிறாங்க ஒரு பெயர் ஒன்று. என்ன பெயர்? மனிதன்ட்ட கடன் வாங்குற பள்ளிவாசலுக்கு, பள்ளிவாசலுக்கு கடனை வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி கொடுக்கிறது.
இதற்கு பேரு வச்சிருக்கிறாங்க என்ன? கர்து ஹசனா. யார் வச்ச பேர் இது? அல்லாஹ் சொன்ன கர்து ஹசனா என்ன தெரியுமா? பள்ளிவாசலுக்கு கொடுத்தா திரும்ப எடுக்க கூடாது. ஸ்ரீலங்கால இருந்தா நாங்க பழைய பழக்கம் என்ன? சம்மாங்கோட் பள்ளியை இந்தியா காரவங்க எழுதி கொடுத்து போட்டு திரும்ப வாங்கி எடுத்தாங்களா? வாங்கி எடுத்தாங்களா? நாங்க எங்கட வாப்பாமார் அப்பாமார் பள்ளிவாசலுக்கு கொடுத்த காணிய திரும்ப எடுத்தாங்களா? அப்ப ஏன் கனடா கனடால செய்யறோம் இதை? பள்ளிவாசலை கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு காசு இல்ல, கர்து ஹசனா தாங்க, கர்து ஹசனா தாங்க. பத்தாயிரம் ரூபா, இருபதினாயிரம், முப்பதினாயிரம் வாங்குறீங்க, திரும்ப என்ன செய்றீங்க? காசை கொடுக்குறீங்க அவங்களுக்கு. இது கர்து ஹசனா அல்ல, இது கடன். கர்து ஹசனா என்றால் சகோதர சகோதரிகளே, சதகா ஜாரியா, வக்ஃப். வாழ்க்கையில ஒரு தரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செய்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தாங்க. சதகா ஜாரியாக்கள் இன்றும் நன்மை போய்க்கொண்டே இருக்கு. அப்ப இந்த நான்கு விடயத்தை செய்தோமாக இருந்தால் இந்த குற்றத்துக்கு கீழ் நாங்க வரமாட்டோம். முதலாவது என்ன? ஜகாத். இரண்டாவது என்ன? சதகா. மூன்றாவது என்ன? ஹதியா. நான்காவது என்ன? சதகா ஜாரியா அல்லது வக்ஃப். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா. பொருளை சேர்த்து எண்ணி எண்ணி பார்க்கிறார். யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. அவர் நினைக்கிறார், என்ற பொருள் என்னை உலகத்தில் நிரந்தரமாக வாழ வைக்கும். கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா. அப்படி அல்ல, அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக சத்தியமாக நீ ஹுதமா என்ற நரகத்தில் வீசப்படுவாய். பணத்தை வச்சு பெருமடிச்சிடாதே. வமா அத்ராக மல் ஹுதமா. நபியே, ஹுதமா என்றா என்னவென்று தெரியுமா? நாருல்லாஹில் மூகதா. அல்லாஹுவால் மூட்டப்பட்ட நரகம் அது. அல்லாஹுவால் மூட்டப்பட்ட நெருப்பு அது ஹுதமா. அந்த ஹுதமா இருக்குதே, அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா, அது உள்ளங்களில் பாயும். தத்தலிஉ அலல் அஃஇதா, உள்ளங்கள்ல பாய்ந்து இருதயத்தை எரிக்கும் அது. ஏன்னா இதுல தானே ஆசை இருந்தது, பொருள் ஆசை வந்த இங்கதான். இன்னஹா அலைஹிம் முஸதா. அந்த ஹுதமா என்ற நரகம் எப்பொழுதும் மூடப்பட்டதாகவே இருக்கும், திறக்கிறது இல்லை. ஃபீ அமதிம் முமத்ததா. அங்கு பெரும் பெரும் தூண்கள் இருக்குது, அந்த தூண்ல அல்லாஹ் கட்டி வைத்திருவார். சின்ன சூரா, ஆனா நாளாந்த ஓதுறோம், கருத்தை விளங்குவோமாக இருந்தா வாழ்க்கையில பெரும் பாடங்கள் என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தருவார். அமல் செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? திரும்ப ஒரு தடவை ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم. إياك نعبد وإياك نستعين. يا علي يا عظيم يا علي يا عظيم يا عليم يا حليم يا عليم يا حليم يا قوي يا عزيز يا قوي يا عزيز. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ், என்னுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். மிஞ்சி இருக்கக்கூடிய மீதமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பையும் சரியாக பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபை தருவாயாக யா அல்லாஹ், தௌஃபீக்கை தருவாயாக, நல்லமல்கள் செய்யும் தௌஃபீக்கை தருவாயாக. மீதமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பிலும் கியாமுல் லைல் இரவுடைய வணக்கம் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய கலாமாகிய குர்ஆனை ஓதி முடிக்க தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். மற்றவருடைய குறைகளை பேசுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, மற்றவர்களை பற்றி தேடுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. அந்த கெட்டவர்கள் கூட்டத்திலிருந்து எங்களையும் எங்களது வீட்டார்களையும் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ், அதற்கு ஜக்காத் கொடுக்கும் பாக்கியத்தை தருவாயாக. சதகாக்கள், ஹதியாக்கள், வக்ஃப் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. சதகா ஜாரியா செய்யும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ஹுதமாவை விட்டு நம் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக. இந்த ரப்பானியாவை கபூல் செய்வாயாக. இந்த பள்ளிவாசலை யா அல்லாஹ் ஒரு வருட காலத்துக்கு எடுப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. உன் புறத்திலிருந்து ஹசானாவிலிருந்து உதவி செய்வாயாக. யாரெல்லாம் இந்த இடத்துக்கு உதவி செய்தார்களோ, செய்து கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வாயாக. யாரெல்லாம் இஃப்தாருக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய செல்வங்களில் பரக்கத் செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்கத் செய்வாயாக, குடும்பங்களில் பரக்கத் செய்வாயாக, நோயற்ற வாழ்வை கொடுப்பாயாக, சந்தோஷமான வாழ்வை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், நோயை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, கொடூரமான நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக, சூனியக்காருடைய சூனியத்தை விட்டு பாதுகாப்பாயாக, பொறாமக்காரருடைய பொறாமையை விட்டு பாதுகாப்பாயாக. இந்த இஃப்தாருடைய நேரமுடன் கையேந்திருக்கிறோம் ரஹ்மானே, முழு உலக முஸ்லீம்களையும் பாதுகாப்பாயாக, பலஸ்தீன முஸ்லீம்களை பாதுகாப்பாயாக, கஸ்ஸாவின் முஸ்லீம்களை பாதுகாப்பாயாக, உன்னுடைய உதவியை இறக்குவாயாக, மேலும் கீழும் வலதும் இடதும் எல்லா பக்கம் உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.